Three, two, one.
Thayumanavar gnana sabai அன்பர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மகிழ்வுடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்கள் கூறுவார்கள், நான் யார் என்று உனக்குள்ளே தொடர்ந்து விசாரம் செய்து கொண்டே இரு. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்குள்ளே புலப்படும் அந்த நான் யார் என்று. அது எப்படி என்று இங்கே இந்த காணொளி மூலமாக பார்ப்போமா? வாருங்கள். நான் யார்? நாம் ஏன் பிறந்தோம்? நம் கதிதான் என்னவாகும் முடிவில் என்று ஆராய்ந்து தேடுகிற தேட்டமுடையவனே மனிதனாவான். வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், நாம் உடலாக இல்லை என்பதே ஆகும். இதுவே மெய்ஞான கல்வியில் அரிச்சுவடி பாடமும் ஆகும். அப்போது நாம் யார்? சதை, எலும்பு, இரத்தம் இவற்றாலான இந்த உடம்பினுள்ளே ஏதோ ஒரு வல்லப வஸ்து இருக்கிறது. அவரவர் நாமத்துக்குரிய பொருளும் அதுவே. அதுவே நாம் என்பதாகும். இதுவே சமய நெறியில் ஆன்மா என்றும் அழைக்கப்படுகிறது. மாறிக்கொண்டிருப்பது நம் உடல், மாறிக்கொண்டிருப்பது நம் மனம், மாறாமலே இருப்பது நம் ஆன்மா. உடல், மனம், ஆன்மா எனும் முப்பரிமாணம் உடையவனே மனிதன். நம் ஆன்மா ஒருபோதும் இறப்பதில்லை, உடல் ஒருபோதும் நிலைப்பதில்லை. சரீரத்தை ஆடையாக நினைத்து அனுபவித்து இருக்கிறோமா? இல்லையே. நாம் நம்மையே சரீரமாக சரீரமாகவே நம்மை அனுபவப்பட்டிருக்கிறோம். எப்போதாவது கண்ணை மூடிக்கொண்டு இந்த சரீரத்துக்கு அறுபது வயதாகிறது, எனக்கு என்ன வயதாகிறது என்று யோசித்து இருக்கிறோமா? யோசித்து பார்த்தால் தெரியும். இந்த பௌதீக உடம்பில் இருக்கிற நீ யாரெனில், நான் ஆன்மா, சிற்றணு வடிவினன், மேற்படி அணுவோ சூரிய பிரகாசம் உடையது, அது லலாடஸ்தானம் இருப்பிடம் என்று நாம் யார் என்பதை நமக்கு தெளிவாக உணர்த்துகிறார் வள்ளலார். தான் என்ற வழியறியான் இடமும் காணான், தன் உயிரை தான் என்று போற்றவும் மாட்டான் என்கிறது சுப்பிரமணியர் ஞானம். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் என்கிறது திருமந்திரம். உலகத்தை பற்றிய அறிவு மரணத்தோடு உங்களை விட்டு பிரிந்துவிடும். ஆனால் உங்களை பற்றிய அறிவோ மரண மரணத்திற்கு பின்னரும் துணையாக வரும் என்றார் நபிகள் பெருமானார்.
ஆக நாம் யாரெனில் நாம் உடல் அல்ல, மனம் அல்ல, ஆன்மாதான். உடம்பு என்பது உண்மையில் ஆன்மா போர்த்தியுள்ள மேல் ஆடையாகும். நாம் உடலா அல்லது உயிரா என கேட்டால் சரியான பதில் சொல்ல நமக்கு தெரியவில்லை. நாம் உயிர்தான், ஆன்மாதான். நமக்கு வைத்திருக்கும் திருநாமம் உயிருக்குத்தானே தவிர உடலுக்கு அல்ல. சமய வாழ்வின் உள்ளார்ந்த முழு ரகசியமும் நாம் ஆன்மா என்பதை உணர்வதே ஆகும். நிலையற்ற நம் உடல் வீழ்வதற்கு முன்னர் நிலை பேறுடைய அதை பற்றி கொள்ள வேண்டும். இல்லையெனில் நம்முடைய வாழ்க்கையே விழலுக்கு இறைத்த நீராகிவிடும். நன்றி, வணக்கம்.